Hi friends, Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். சத்யா கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து வச்சு என்ன பண்ணுறாங்க போலீஸில், நாங்கள் கண்டிப்பாக எடுக்கிறோம்ப்பா நடவடிக்கை அப்படின்னு சொல்லலை சார். எங்கள் அக்காவை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிக்காங்க சார், வரதட்சணை கொடுமை சார், மாமியா கொடுமை சார், அப்படி இப்படின்னு இல்லாத ஏழு எட்டு பிட்டை போட்டுறான் சத்யா. அந்த சமயம் அங்கே முத்து வர்றாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இவன் தான் சார் இவன் தான் சார் சொன்னோன்னே, ஏய் ரொம்ப பேசாத அப்படின்னு அடிக்க போகிறாங்க. என்ன எங்கள் கண்ணு முன்னாடி அடிக்க போகிற அப்படின்ட்டு, என்ன நீங்கள் ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கீங்களே சார். அப்படிலாம் இல்லை சார், இன்னும் போட்டு டார்ச்சர் பண்ணிக்கலாமே, என்ன சார் வீட்டு வேலை பார்த்தாங்க அவ்வளோதான் சார், எந்த டார்ச்சரும் இல்லை சார் அப்படிங்கிறாங்க. சரி சரி அதை நாங்கள் வீட்டில் போய் விசாரிச்சுக்கிறோம் அப்படின்னு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் பார்த்தா எல்லாரையும் பயங்கரமாக கேட்குறாங்க. கேள்வி கேட்க கேட்க அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. திரு திருன்னு முழிக்கிறாங்க போலீஸை பார்த்தோன்னே. நாங்கள் ஒன்றுமே செய்யலைங்க அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. விஜய் என்ன சொன்னாலும் அங்கே கேட்க மாட்டேங்கிறாங்க. உங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு போட்டுமா, நீங்கள் கொடுமைப்படுத்திருக்கீங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சத்யாவை பார்த்து காமி காமிக்கிறாங்க போலீஸு. உடனே முத்து இருந்துட்டு, சார் சார் எங்கள் அம்மா அப்பெல்லாம் பண்ணலை சார் அப்படிங்கிறாங்க. முத்து அப்படி சொன்ன உடனே விஜய் அப்படியே முத்துவை பார்க்குறாங்க. பரவாயில்லையே, நம்ம வீட்டுக்குள்ள அவன் அடித்து பேசினாலும் வெளியில் விட்டு கொடுக்காம இருக்கானே அப்படின்னு கௌரவமாக பார்க்குறாங்க. அண்ணாமலை விஜயை பார்த்து பார்த்து என் பிள்ளையா அப்படிங்கிறாங்க. அப்புறமா போலீஸு, நீ ரொம்ப பேசியிருக்கியாம இந்த மாதிரி சொல்கிறாங்க, நாங்கள் ஒன்றுமே பேசலை அப்படின்னு அடித்து பேசுகிறாங்க. மற்ற ரெண்டு மருமகளும் ஏமா நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கல, அவங்க நல்லா தான் பார்த்துப்பாங்க, நாங்கள் தான் சொல்கிறோமே, அப்புறம் எங்களை பார்க்கல அம்மா அவங்கள நல்லா பார்ப்பாங்க சார், நான் தான் சொல்கிறேனே, அவங்க ரெண்டு பேரும் பெரிய பணக்காரவங்க, அதனால அப்படி பேசுவாங்க, ஆனால் எங்கள் அக்கா ஏழை, அதனால எங்கள் மிதித்து தான் எடுக்கிறாங்க தினைக்கும் அப்படிங்கிற ஸ்ருதி இருந்துட்டு சொல்கிறாங்க. ஆண்டி பேசுறது என்னமோ கூட குறைய பேசுவாங்க, அதுக்காண்டி இங்கே மீனாவுக்கு எந்த டார்ச்சரும் இல்லை அப்படிங்கிறாங்க. என்னடி கூட குறைய பேசுவான்னு போட்டு கொடுக்குறாளே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணியை பார்த்து உங்களை எங்கேயும் நான் பார்த்தது மாதிரி இருக்கே அப்படின்னு போலீஸ்காரங்க கேட்குறாங்க. உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே ஐயோ அப்படின்னு, எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க சார், இங்கே தான் இருக்கிறாங்க அவங்க, மலேசியா. ஓ மலேசியாவா, எங்கேயோ பார்த்துருக்கேன், ஆனால் எங்கேன்னு தான் தெரியல, சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க முத்து நீங்கள் சொன்ன கம்ப்ளைண்ட்டை நான் எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. முத்துக்கு மனசே சரியில்லை, ரொம்ப ஒரு மாதிரியே சோகமாக இருக்காரு. அதுக்கப்புறம் அப்படியே வெளியில் போய் தேடி அலையிறாங்க அங்கே இங்கேண்டு. அப்படியே சோகமாக கோயில்கிட்ட போய் இப்படி வேண்டுறாரு. க அப்படியே சாமியை பார்த்து, நான் உனக்கு நான் வணங்கலை அப்படின்லாம் நினைக்காத, என் மனசில் எப்போவுமே தெய்வ பக்தி இருக்குது, பக்தி இல்லாமல் இல்லை, என் பொண்டாட்டி எங்கே போனா, என் பொண்டாட்டி இல்லாமல் ஒரு நாள் கூட என்னால் வாழ முடியாது, என் மீனா வேணும், என் மீனாவை நான் புரிஞ்சுக்காமல் விட்டுட்டேனே, அவளை நான் தெரியாமல் பேசிட்டேனே அப்படின்னு முத்து புலம்புறாங்க. அந்த சமயம் ஒரு நீ இந்த தெய்வமாக இருந்தால் என் பொண்டாட்டி என் கண்ணில் காமி அப்படின்னு சொன்ன உடனே ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே எடுத்து பேசுகிறாங்க. பாட்டி என்ன பாட்டி அப்படிங்கிறாங்க. ஏன்டா கேன பயல என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க, நான் வந்தால் தான் எல்லாம் அடங்கி ஒடுங்கி இருப்பீங்களா, நான் இல்லைன்னா அப்படியே அவுத்து விட்ட மாடு மாதிரி திரிவீங்களாடா அப்படி இப்படின்னு அப்படியே பயங்கரமாக திட்டுறாங்க. பாட்டி என்ன பாட்டி, அதெல்லாம் இல்லை பாட்டி, ஏன்டா என் பேத்தியை திட்டுன, என்னது உன் பேத்தியை திட்டுனா என்ன, நீ அப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருக்க, தலையில கட்டி வச்சுட்டான்னு, இனிமேல் உன் தலையிலலாம் இருக்க மாட்டா, அவள் இனிமேல் பத்திரமா இருப்பா, வையி போனேன் அப்படின்னு. என்ன தலையில இருக்க மாட்டா பத்திரமா இருப்பானா, அப்போ மீனா பாட்டி வீட்டுக்கு தான் போயிருக்கா அப்படின்ட்டு விடுறா வண்டியை மீனா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நேராக விட்டுறாங்க. வீட்டில் கூட யாருக்கும் சொல்லல, நேராக வீட்டுக்கு போறாரு.
நேராக பாட்டியோட வீட்டுக்கு தாங்க போகிறாங்க. ஊருக்கு கிளம்பிடுறாங்க. போன கையோட பார்த்தீங்கன்னா அங்கே மீனா பாட்டியோட அழுதுகிட்டு இருக்காங்க. நீ அழுகாதம்மா, நீ ஏன் அழுகிற? அந்த விஜய் எப்போவுமே அப்படித்தான், அவங்க பேசுகிறத நான் பெருசாக எடுத்ததே இல்லை பாட்டி, அவங்க அப்படித்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சிருச்சு. ஆனால் இவர் என் மனசை புரிஞ்சு இப்படி பேசலாமா? இல்லைம்மா, நான் உனக்கு எவ்வளோதான் ஆறுதல் சொன்னாலும் அதுக்காண்டி நான் முத்துவையும் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா அவன் ரொம்ப நல்லவன்மா, அவன் உன் மேலே உயிராக இருக்கேன், உனக்கு புரியாதா அப்படிங்கல. புரியுது பாட்டி, என் மேலே உசுராக தான் இருக்காரு, இருந்தாலும் அவர் இப்படி பேசுனது தப்பு இல்லை, எனக்கு மனசே கேட்கல, விஜயா ஆண்டியும் என்னை ரொம்பவே அத்தை படுத்தி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. அப்படியே பாட்டி தனக்காக பேசுகிறதையும் முத் மீனா விட்டு கொடுக்காம பேசுகிறதையும் வாசலண்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனா என்ன பண்ணுறாங்க, சரிம்மா சமைச்சு வச்சிருக்கேன் சாப்பிடுவோம் எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக தட்டை கழுவ போகிறாங்க. தட்டை கழுவி தண்ணியை ஊற்ற வெளியில் வர்றாங்க. பார்த்தா முத்து வந்து நிற்கிற பார்க்குறாங்க. அப்படியே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஓடி வர்றாங்க முத்து. மீனா அப்படியே வேகமாக திரும்பிட்டு பாட்டிக்கிட்ட போகிறாங்க. மீனா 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 அப்படிங்கல. பாட்டி அவர் என்னோட பேச வேணாம் சொல்லுங்க பாட்டிங்கிறாங்க. இப்படியே சுற்றி சுற்றி வர்றாங்க. முத்து மீனாவும் பாட்டியை சுத்தையில் டே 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 என்னை சுத்தாதீங்கடா இருங்கடா அப்படிங்கிறாங்க. என்னப்பா நீங்கள் சின்ன பிள்ளை மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்ட்டு நில்லுங்க அப்படின்னு ரெண்டு பேர் நிற்கிறாங்க. மீனா அவன் பேசுனது தப்பு போதுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே மீ மீனா பண்ணது தப்புன்னு சொல்லுங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. அவ பண்ணது தப்புன்னு நான் சொன்னேனாடா? இல்லை அடுத்து நீங்கள் சொல்கிறத பார்த்தா மீனா நீ பண்ணது தப்புன்னு சொல்கிற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அவள் பண்ணதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, ஆனால் மன வருத்தம் என்ன பண்ணுறது, தப்பு தான் ஆனாலும் தப்பு இல்லைடா அப்படின்னு. பாட்டி நீ பெண்ணுக்கு பெண்ணு பேசக்கூடாது, பேரனை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறாங்க. போடா அப்படின்னு சொல்லி அடிக்க போகிறாங்க. டக்குன்னு இப்போ பேத்தி நீ உன் பேத்தி என்னட்ட வராட்டி என்ன, நீ பாட்டி இருக்கல நான் தூக்கிக்கிறேன் அப்படின்னு பாட்டியை தூக்கி சுற்றுறாங்க முத்து. ஐயோ விடுங்கடா அப்படின்ட்டு என்னை மன்னிச்சிரு மீனா அப்படின்னு சொல்லி பாட்டியை இறக்கி விட்டுட்டு மீனா போய் தூக்க போகிறாங்க. ஐயோன்னு ஓடுறாங்க. மீனா வந்துட்டு அம்மா விடுமா அப்படிங்கல, நீங்கள் அப்படி பேசுனது தப்பு அப்படிங்க. சரி மன்னிப்பு போடவா அப்படின்னு சொல்லி மாப்பு போடுறாங்க. மாப்பு போடுறாங்க, உக்கி போடுறாங்க. சரி சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் ராசி ஆயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா சாப்பாடு எடுத்து கொடுக்குறாங்க, சாப்பிட்றாங்க, வைக்கிறாங்க. சரி மீனா வா கிளம்புவோம், சவாரி ஆயிடுச்சு. என்னது சவாரி ஆயிடுச்சு, ஆளை பாரு அப்படின்ட்டு இங்கே தான் இருக்கணும். பாட்டி என்ன பாட்டி இங்கே இருக்க சொல்கிறீங்க? ஆமாடா இப்படி நீங்கள் பாட்டுக்கு சண்டை போட்டு வெளியில் படுத்து தனித்தனியாக படுத்துருந்தா எப்படா வாரிசு வரும்? பாட்டி அதெல்லாம் வர்றப்ப வரும் பாட்டி. அப்போ நீ இன்னும் பொண்டாட்டியா நீ ஏற்றுக்கல மீனாவை அதானே பாட்டி? அப்படிலாம் இல்லை பாட்டி. பின்ன என்னடா அப்படின்னு சொல்லல. மீனா அப்படியே வருத்தத்தோடு இருக்காங்க. உங்கள் கல்யாண நாளுக்கு கூட நீங்கள் தனித்தனியாக தானடா படுத்து கிடந்தீங்க, மொட்டை மாடியிலே கிடந்தீங்கடா, எப்படா நீங்கள் நல்லா பா அது ஒன்று சேர்ந்து பிள்ளைய பார்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் இருங்க சாப்பிட்டுட்டு இருங்க நான் வர்றேன் அப்படின்னு வெளியில் கிளம்புறாங்க. பாட்டி எங்கேயும் போயிடாதீங்க பாட்டி, நான் எங்கேயும் போக மாட்டேன், இந்த வர்றேன் அப்படின்ட்டு வெளியில் போகிறாங்க பாட்டி. வெளியில் போகிற பாட்டியை காணுமே, இன்னும் ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முத்து என்ன பண்ணுறாங்க, மீனா மடியில் வச்சு தலை வச்சு படுத்துறாங்க. சாரி மீனா சாரி மீனான்னு கால் கையை அமுக்கி விட்றாரு. ஒன்றும் அமுக்க வேணாம் விடுங்க அப்படிங்கல. சாரி தெரியாமல் பேசிட்டேன், இப்போ என்ன பண்ணணும்னு சொல்கிற, ஆயிரம் வாட்டி உக்கி போடவா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மீனா பா பாட்டி வந்துடுறாங்க. ஏ பாட்டி வந்துட்டாங்க அப்படிங்கல. இருடா இருடா ஏன் இப்போ எந்திரிக்கிற, நான் வந்தால் என்ன, என் பேத்தி மடியில் நீ படு, அதுதான் சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி பையில் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு பார்த்தா பையிலேருந்து பார்க்குறது ஒரே பூக்களாக இருக்குது. இங்கிட்டு பார்த்தா பழங்கள் இருக்குது, பத்தி ஊதுபத்தி எல்லாம் இருக்குது. எல்லாம் நம்ம வீட்டில் எல்லாம் வைக்கிறோம், இன்னைக்கு செட் பண்ணுற பாட்டி நீ தான் என் பாட்டி அப்படின்னு சொல்லி ரூமில் போய் நான் இப்போவே அலங்காரம் பண்ணுறேன், நீங்கள் கண்டிப்பாக இன்னும் எண்ணி பத்தே மாதத்தில் எனக்கு கொள்ளு பேரனை பெற்று தரீங்க அப்படின்னு சொல்லி ரூமை போய் அலங்கரிக்க பண்ணுறாங்க.
சூப்பராக டெக்கரேஷன் பண்ணுறாங்க. இன்றைக்கி உங்களுக்கு ஃபஸ்ட் நைட் நடந்து சீக்கிரம் ஒரு பிள்ளையை பெற்று தரீங்க போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி என்ன பண்ணுறாங்க, வெளியில் போகிறாங்க. நான் போயிட்டு வர்றேன், நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படின்ட்டு கிளம்புறாங்க. பார்த்தீங்கன்னா மீனாவை பார்த்து முத்து ஒரே குஜாலாவாக இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குல்ல. நீ கோச்சிட்டு இப்படியுமே அடிக்கடி வந்துரு மீனா, எனக்கும் சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆ அப்படி தான் சொல்லுவீங்க சொல்லுவீங்க அப்படிங்கல பாட்டி கதவை சாத்தும் போது சொல்கிறாங்க, கர கரெக்டுடா, வ வர வாரம் வாரம் வந்துருங்க, எனக்கும் நல்லது தான் நீங்கள் வர்றது, எனக்கும் கொஞ்சம் சந்தோஷம்தான் அப்படிங்கிறாங்க. இப்போவும் ஒன்றும் இல்லை, ஒரு வாரம் இங்கே தான் நீங்கள் இருக்கிறீங்க, என்ஜாய் பண்ணுறீங்க அப்படின்ட்டு பாட்டி சொல்லிட்டு போகிறாங்க. பாட்டி பழைய காலத்து ஆளுன்னா பழைய காலத்து ஆள் தான், மனசு புரிஞ்சு நடந்துக்கிறாங்கல்ல. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் புரியலை. அம்மாவை தானே சொல்கிற, விடு மீனா, அவங்க அப்படி தான் நீனே சொல்கிற அப்படிங்கிறாங்க. சரி சரி அதை ஏன் பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அலேக்கா மீனா தூக்கிட்டு போகிறாங்க. இப்படி தான் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா சூப்பராக இருக்குல்ல. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.